ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து மற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு, போதனை நாள் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து புதன்கிழமை. வேஷ்டி போதம் பிராணனும் பிரக்ஞையும் கான்சியஸ்னஸ் சேர்ந்த முடிச்சே, அதுவே ஜீவன். ஜீவபோதம் இருக்கும் வரை பாப புண்ணிய பயம் இருக்கும். ஆகையால் ஜீவபாவமாகிய அகங்காரி ஒழிய வேண்டும். அகங்காரி நீங்குவதற்கு அகங்காரியின் தோற்றத்திற்கு ஆதாரமாகிய சித் சக்தி சச்சிதானந்தம் நான் என்ற அனுபூதி வர வேண்டும். அதற்கு ஜீவனுக்கு இருக்கும் திரிபுடிக்கு சாட்சியே நான் என்று பழகி வந்தால் சுக துக்கங்கள் இல்லாமலும் ஜர மரணாதிகளும் பரலோகாதிகளும் பயமும் பாதிக்காமல் சரீர யாத்திரை பிராரப்த கர்மப்படி நடந்து போகும். மற்றவை வீண். நீங்கள் இங்கு இருக்கிறீர்கள், நான் இங்கு இருந்தாலும் எனக்கு சொந்தமான நிரந்தரமான இருப்பிடம் வேறு ஒன்று இருக்கிறது என்று நினைத்து கொண்டே இருக்கிறீர்களா? அதுபோல சாட்சி பாவம் உங்களிடம் கிட்டிவிட்டது, திடமாகிவிடும். அந்த வீடு என்னுடையது என்பது போல் நான் சாட்சி என்பது திரிபுடிக்கு சாட்சி என்று கண்டுவிட்டீர்கள். நினைத்து கொண்டே இராவிட்டாலும் எந்த கர்மங்களில் இந்த அகங்கார் ஈடுபட்டாலும் சாட்சி பாவம் போகாது, திடப்படவே செய்யும். உண்மையானதா?